பொங்கலும் கிறிஸ்தவர்களும். ஒரு சமுதாயத்தின் பண்பாடு அச்சமுதாயத்தில் நிலவும் சமயத்தோடு நெருங்கி பிணைக்கப்பட்டுள்ளது. இவ்வுண்மையை நன்கு உணர்ந்த திருச்சபை பண்பாட்டிற்கு பெரும் மதிப்பு அளித்து வந்துள்ளது. திருச்சபைக்கும் பண்பாட்டிற்கும் உள்ள நெருங்கிய தொடர்பை இரண்டாம் வத்திக்கான் சங்கம் மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. இன்றைய உலகில் திருச்சபை எண் ஐம்பத்தி மூணில் இவ்வாறு காண்கிறோம். மேலும் திருச்சபையின் அமைப்பிற்கு வெளியே தூய்மை, உண்மை என்னும் அம்சங்கள் பல காணப்படுகின்றன என இச்சங்கம் ஏற்றுக்கொள்கிறது. எனவே பிற மறைகளில் காண கிடக்கின்ற உண்மையானதும் தூய்மையான எதையும் திருச்சபை உதறி தள்ளுவதில்லை. மாறாக அவைகளை உண்மையாகவே மதிக்கிறது. இயலுமாயின் இறைப்பணியிலும் கூட அதை ஏற்றுக்கொள்கிறது. இறைப்பணி புத்தகம் முப்பத்தி ஏழு நாற்பதிலே காண்கிறோம். ஆகவே தமிழர் பண்பாட்டின் சிறப்பு அம்சமான பொங்கல் விழா கிறிஸ்தவ இறைபணியில் ஏற்றுக்கொள்ளப்பட தகுதி வாய்ந்ததா என ஆராய்ந்து ஆவண செய்து நமது பண்பாட்டையும் கிறிஸ்தவ மறையையும் இன்னும் சிறக்க செய்வது தமிழகத்திலே வாழும் ஒவ்வொரு கிறிஸ்தவனின் தலையாய கடமையாகும். தமிழ்நாட்டில் தை மாதத்தின் முதல் நாளிலே பொங்கல் விழா மங்கள சிறப்போடு கொண்டாடப்படுகிறது. இது ஒரு அறுவடை விழா. இறைவன் நல்கிய நல் விளைச்சலுக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் விழா. இவ்விழாவிற்கு முந்தைய நாளை மக்கள் தயாரிப்பு நாளாக கொண்டாடுகின்றனர். இது போகி பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று நாள் கொண்டாட்டத்தில் முதல் நாளில் மக்கள் சூரியனை நன்றியுடன் நினைக்கின்றார்கள். ஏனெனில் அவன்தான் தன் ஒளியால் பயிர்களை செழித்து வளரச் செய்தவன். இரண்டாவது நாளில் மாட்டை பெருமைப்படுத்துகின்றனர். ஏனெனில் மாடு உழவர்களின் வழக்கரமாக இருந்து உதவுகிறது. மூன்றாம் நாள் உற்றார் உறவினர் ஒருவர் ஒருவரை சந்தித்து தங்களது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கின்றனர். பொங்கலை கடவுளுக்கு படைத்தல் தான் பொங்கல் விழாவின் முக்கிய கட்டமாக அமைந்துள்ளது. இப்பொங்கல் நிலத்திலிருந்து கிடைக்கும் முதற்கனியாகிய அரிசியிலிருந்து சமைக்கப்படுகிறது. நிலத்தின் முதற்கனி இறைவனுக்கு படைப்பது திருவிவிலியத்தில் எங்கும் காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டில் ஏப்ரல் மாதத்தில் பார்லியையும் கோதுமையும் மக்கள் அறுவடை செய்தனர். அப்பொழுது அவர்கள் எல்லோரும் மகிழ்ந்திருந்தனர். இம்மகிழ்ச்சியில் மக்கள் இறைவனை மறந்துவிடவில்லை. அறுவடை காலம் இறை அருள் பெருக்கின் அறிகுறி. ஆகவே நல்ல விளைச்சலை நல்கிய இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றனர். திருப்பாடல் அறுபத்தி ஏழு ஆறு. அறுவடை விழா கொண்டாடி மகிழ்ந்தனர். இவ்விழாவின் பொழுது அறுவடையின் முதற்கனியாகிய கதிர்கட்டை இறைவனுக்கு காணிக்கையாக அளித்தனர். இதனால் தான் அறுவடை விழா முதற்கனியின் நாள் என்று அழைக்கப்பட்டது. எண்ணாகமம் இருபத்தெட்டு இருபத்தி ஆறிலே காண்கிறோம். இதன் தொடர்ச்சியாகவே மிருகங்களின் தலைக்குட்டியையும் மனிதர்கள் தம் தலைப்பேற்றையும் குறிப்பாக ஆண் குழந்தைகளையும் இறைவனுக்கு காணிக்கையாக அளிக்கும் வழக்கம் உருபெற்றது.
கிறிஸ்து விண்ணக தந்தையின் தலைப்பேரான மகன். ஆகவே மோசே சட்டப்படி மரியா தன் தலைப்பேரான இயேசுவை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார். லூக்கா ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி நான்கிலே காண்கிறோம். பழைய ஏற்பாட்டில் அறுவடை நாளன்று முதல் கனியாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட கதிர்கள் ஐம்பதாம் நாள் அப்ப காணிக்கையாக அளிக்கப்பட்டன. அதுபோல பிறந்தவுடன் முதற்பேரான காணிக்கையாய் ஒப்புக் கொடுக்கப்பட்ட இறைமகன் இயேசு இறுதியில் பெரிய வியாழன் புனித வெள்ளியன்று அப்பமாய் காணிக்கையானார். ஆகவே இயேசுவின் வாழ்க்கையே ஒரு அறுவடை விழா. கிறிஸ்து படைப்பனைத்திலும் தலைப்பேறு. கொலோசியர் ஒன்னு பதினைந்திலே காண்கிறோம். திருச்சபையில் திருமுழுக்கு பெற்ற அனைவரும் முதற்கனியாக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றனர். யாக்கோபு ஒன்னு பதினெட்டு, ஒன்னு கொரிந்தியர் பதினாறு பதினைந்து. ஆகவே ஒவ்வொரு அறுவடை திருவிழாவும் அதன் முதற்கனி விழாவும் நாம் பெற்ற திருமுழுக்கை நமக்கு நினைவூட்டுகிறது. பொங்கல் விழா அறுவடையின் முதற்கனியை இறைவனுக்கு படை விழா என்பதை கண்டோம். அறுவடையின் முதற்கனியை இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்தல் விவிலிய பொருட்சொரிவு கொண்ட ஓர் இறையியல் கோட்பாடு என்று நோக்கினோம். எனவே தமிழக கிறிஸ்தவர்கள் பொங்கல் விழாவை சிறப்புடன் கொண்டாடுவது மிகவும் பொருத்தமாகும், பொருளுடையதாகும். ஒரு தமிழ் கிறிஸ்தவர் தமிழர் என்ற முறையில் பொங்கல் விழாவை கொண்டாட தகுதி உடையவரே. ஏனெனில் இவ்விழா கிறிஸ்தவனின் திருமுழுக்கு வாக்குறுதிகளை புதுப்பித்து உயிர்த்தெழுதலிலும் அவரது நம்பிக்கையும் உறுதிப்படுத்தி விண்ணக வாழ்வை இம்மண்ணுலகிலேயே முன் சுவையாக அனுபவிக்க உதவுகிறது. பொங்கல் ஓர் அறுவடை விழா. ஆகவே எல்லோரும் பொதுவாக ஒரு சமூக விழா. பொதுபட கூறின் இந்திய விழாக்கள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட புராண கதையின் அடிப்படையில் எழுந்ததாகவே இருக்கும். ஆனால் பொங்கல் விழாவை பொறுத்தமட்டில் அது எத்தகைய புராணத்தையும் அடிப்படையாக கொண்டதல்ல. இறைவன்பால் மக்கள் கொண்டிருந்த நம்பிக்கை பெருக்கே பொங்கல் விழாவாக உருவெடுத்தது. ஆகவே பொங்கல் விழா இன மத வேறுபாடின்றி தமிழக மக்கள் அனைவருக்கும் உரிய ஒரு பொது விழா, ஒரு சமூக விழா. நிலத்தை பண்படுத்தி பயிர் செய்யும் உழவர்களுக்கு மட்டுமல்ல, அதன் பலனை உண்டு மகிழும் அனைவருமே இந்நன்றி பெருவிழாவை கொண்டாட வேண்டும்.